எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இஞ்ச பாருங்கோ சோழன். இது வந்து எங்கே என்று சொல்லி சொன்னால் சுவிஸில் சூரிச்சில் ஷ்வாமண்டிங்கன் என்ற இடத்துல இன்றைக்கு ஒரு ஃபெஸ்ட் ஒன்று நடக்குது, ஒரு விழா ஒன்று நடக்குது. அதுக்கு நாங்கள் இதோட 25வது வருஷமாக போகிறோம். எனக்கு பிடிச்ச சாப்பாடு முதலாவது இங்கு இதுதான். எப்பயுமே அந்த டேஸ்ட் மாறாமல் குடிக்கணும். நாக்கள் மாறினாலும் அந்த சாப்பாடுன்ற டேஸ்ட் அப்படியே இருக்குது. அந்த ரேக்லெட்டுன்னு சொல்லினோம், அதுதான் இது. அதுக்கு வந்து இந்த அப்படியே சீஸ் போட்டு சாப்பிட்டா உண்மையிலே அது குளிர்காலத்தில் சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை முதலாவது வாங்கி சாப்பிட்டு போட்டு நாங்கள் என்ன செஞ்சினாங்கண்டா சுற்றி அப்படியே எல்லா இடம் நடந்து பார்த்துட்டு பிறகு என்ன செஞ்சினாங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளிப்பான் தெரியும் தானே, அதுவும் வந்து ஒரு இங்கே வந்த Swiss நாட்டில் நல்லா டேஸ்ட்டாக செய்வினம். இதுவும் எனக்கு சரியாக பிடிக்கும். அதுலேயும் ஒரு 3 இது வாங்கினேன். நாங்கள் 3 பேரும் வாங்கி சாப்பிட்டு கொண்டு அப்படியே நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு போனாங்கள். எங்கே தெரியுமா? இந்த சோழன் வாங்குறது. இந்த சோழன் நீங்கள் நாளைக்கும் இது இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் இந்த விழா இருக்குது, வேண்டி சாப்பிட்டு பாருங்க. உண்மையில நல்ல டேஸ்ட். அது போய் சாப்பிட்டுட்டு என்னத்தை தான் நாங்கள் போய் போய் வேண்டி சாப்பிட்டாலும் எங்கட நாட்டு சாப்பாட்டை விட்டுடுவோமா? அங்கே இது இவியலும் வந்து எங்கட நாட்டு சாப்பாடுகள் எல்லாம் அதாவது ஸ்ரீலங்கா இலங்கை நாட்டவர்கள் அங்கே கடைகள் எல்லாம் வச்சு செய்கிறவேல். வாங்கோ, நான் அது யார் எங்கேண்டு அதையும் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, அங்கே வந்து எங்கட நாட்டு சாப்பாடு உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாம் இருக்கும். நல்ல வடிவாக அழகாக பரிமாறிக்கொண்டு இருந்தார்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து. இங்கே பாருங்கோ எல்லாரும் இந்த இப்படி சாப்பிடணுமெண்டு. நான் வந்து இந்த இடத்துல இருந்தபடியாக நான் தவறாமல் இந்த விழாக்கு போகிறேன். நான் கொத்து ரொட்டி இந்த ஒரு கொத்து ஒன்று போடினோம் பாருங்கோ எப்படின்ட்டு. பிறகு வந்து அங்கே என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த அந்த இந்த நாட்டு ஆட்கள் எல்லாரும் Swiss நாட்டவரெல்லாம் என்னோட நல்ல மாதிரி கூட அவளோட எல்லாம் கண்டு கதைச்சி போட்டு ஒரு சாப்பாட்டு பார்சலே நான் இங்கே வாங்கிக்கொண்டு வந்துட்டேன். அதோடு ஒரு சமோசா ஒன்றும் வாங்கி சாப்பிட்டேன் நான். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது அந்த சமோசா. இங்கே இது சூரிச் சைவத்தமிழ் சங்கம் சிவங்கோயில் நடத்துகிற அவையெல்லாம் இந்த கடை போட்டிருக்கு போடுற வேலை ஒரு வருஷமும். இந்த சமோசாவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இரவும் ஆயிட்டுது. நல்லா எல்லாம் வாங்கி சாப்பிட்டு போட்டு எங்களுக்கு சாப்பாடு முக்கியம். அப்படியே நாங்கள் வீட்டை வந்துட்டோம். சோசோட சமோசா தொட்டு சாப்பிட்னாங்க, நல்லா இருந்தது. நாளைக்கும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம்.